வணக்கம். இன்று மணவிழா காணுகின்ற இந்த இளைய தம்பதிகளுக்கு அனைவரின் சார்பாக வாழ்த்துக்களையும், அவர்கள் வாழ்க்கை சிறப்புற நமது பாரம்பரிய தமிழ் பண்பாட்டோடு இணைந்து பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறேன். உலகத்தில் எந்த மொழியிலுமேயே நமது பாரத மொழிகளைப் போல இலக்கியங்களோ காவியங்களோ எந்த மொழியிலும் இந்த அளவுக்கு கிடையாது. எல்லாவற்றிலும் சிறப்பு என்னவென்றால், மகாபாரத காலத்திலிருந்து இன்று வரைக்கும் கொடையாளிகளை பற்றிய இலக்கியங்களும் காவியங்களும் இதிகாசங்களும் இருக்கக்கூடிய ஒரே நாடு பாரத நாடு தான். பாரத நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மொழிகளிலும் அப்படிப்பட்ட வள்ளல்களை பற்றி அற்புதமான படைப்புகள், பாத்திரங்கள் இருக்கின்றன. அனைவருக்குமே வள்ளல் என்று சொன்னால் ஞாபகம் வருவது கர்ணன் தான். 6000 7000 ஆண்டுகளாக அந்த பாரம்பரியம். தமிழகத்தை பொறுத்தவரை கடையெழு வள்ளல்கள் வரை எத்தனையோ வள்ளல்கள் இருந்திருக்கிறார்கள். தன்னுடைய தம்பிக்காக ஒரு புலவனிடம் தன்னுடைய தலையையே கொண்டு போய் கொடுத்து பரிசு வாங்கு என்று சொன்ன குமணனும் தமிழ் மண்ணில் தான் இருந்திருக்கிறார்கள். அப்படி வாழையடி வாழையாக வளர்ந்து வந்த அந்த வள்ளல் குணத்தோடு இன்றைய காலகட்டங்களில் பெரிதாக வெளியே பேசப்படுவது என்னவென்றால், திரைப்படத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உடனே அனைவரையும் சென்று சேர்ந்து விடுகின்றன. அந்த வரிசையில் நான் கேள்விப்பட்ட வரை என்.எஸ். கிருஷ்ணன் அவர்களை பற்றி, கலைவாணரின் வள்ளல் குணத்தை பற்றி நிறைய படித்திருக்கிறோம். பிறகு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய வள்ளல் குணத்தை பற்றி இன்றும் படித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே அந்த வள்ளல்களுக்கெல்லாம் வள்ளலாக திகழ்ந்தவர் சான்றோர் திரு எம்.எம். சின்னப்ப தேவர் அவர்கள். திரையுலகைச் சேர்ந்தவர்களை தவிர, மற்றவர்களை தவிர இதை பற்றி அதிகம் நமக்கு வெளியே தெரிவதில்லை. ஆனால் அந்த எம்ஜிஆர் காலத்தில் அவருக்கே உதவி செய்து அவரோடு இணைந்து எத்தனையோ நல்ல காரியங்களுக்காக தான் சேர்த்து வைத்த அத்தனையும் வாரி வழங்கியவர் திரு சின்னப்பதேவர் அவர்கள். அண்ணன் சிவகுமார் அவர்களோடு பேசிக்கொண்டிருக்கும் போது நிறைய நிகழ்ச்சிகளை அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள்.
மிக உயர்ந்த குணம் என்பதோடு மட்டுமல்லாமல் தான் கொண்ட கொள்கையில் மிகவும் பிடிவாதமாக இருந்து ஆன்மீகம், தொழில், உழைப்பு, சம்பாத்தியத்தில் பெரும்பகுதியை கொடுப்பதற்கென்றே வாழ்ந்த இந்த கொங்கு மண்ணைச் சேர்ந்த அற்புதமான மனிதரை பற்றிய இந்த தொகுப்பில் பல பேர் அவரை பற்றி எழுதியிருப்பது படிப்பதற்கு வியப்பாக இருக்கிறது. பாரதியாருக்கு அடுத்தபடியாக நமக்கெல்லாம் தெரிந்த தமிழ் கூறும் நல்லுலகம் கொண்டாடும் ஒரு கவிஞன் என்றால் கண்ணதாசன் தான். அந்த கண்ணதாசன் தன்னுடைய நாத்திகத்தில் இருந்து ஆத்திகத்துக்கு மாறி அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற புத்தகத்தை எழுதுவதற்கு தூண்டுகோலாக இருந்தவர் திரு சாண்டோ சின்னப்பதேவர் என்பது இந்த புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமன்றி அந்த காலத்தில் கோவை ராமநாதபுரத்தில் உடற்பயிற்சி கழகம் ஆரம்பித்து அதிலிருந்து மெல்ல படிப்படியாக இங்கே தயாரிக்கப்பட்டிருந்த மலைக்கள்ளன் படத்திலிருந்து எம்ஜிஆருடன் இணைந்து நடித்து பிற்காலத்தில் அவரை வைத்து படம் எடுத்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு கலையுலகில் திட்டமிட்டு சொன்ன தேதியில் படத்தை தயாரித்து வெளியிட்ட ஒரே மனிதர் அந்த காலத்தில் சின்னப்பதேவர் அவர்கள்தான். மிகப்பெரிய நிறுவனமான ஜெமினி, ஏவிஎம், வாகினி போன்றவர்கள் கூட என்னதான் திட்டமிட்டு செய்தாலும் படங்களை வெளியிட முடியாது. ஆனால் எம்ஜிஆர் போன்ற ஒரு சூப்பர் ஸ்டாரை வைத்து அந்த காலத்திலேயே வருடத்திற்கு 2 படங்கள் வெளியிட்டு விடுவார். ஒரு முறை பத்திரிகையிலே படித்த ஞாபகம் உண்டு, எம்ஜிஆருக்கு சளி பிடித்து அந்த சளி நன்றாவதற்குள் 18 நாட்களில் முகராசி படத்தை எடுத்து முடித்து விட்டாராம். இன்றும் படம் பார்த்தால் எம்ஜிஆர் உடைய குரல் அந்த சளியோடு பேசியது தெரியும். அப்படி மிக வேகமாக செயல்பட்டவர். நான் பள்ளி படிப்பு படித்ததெல்லாம் இருகூர் உயர்நிலைப் பள்ளியில், எங்கள் ஊரிலிருந்து கொஞ்ச தூரம். அப்போது கல்யாண சுந்தரம் என்னுடைய வகுப்பு தோழன். 8வது படிக்கும்போது அவர்கள் வீட்டிற்கு சென்ற போதுதான் தெரிந்தது அவர்களுக்கும் சின்னப்ப தேவர்களுடைய குடும்பத்துக்கும் உள்ள உறவு. திரு மாரியப்ப தேவர் அவர்களுடைய மனைவியும் நண்பன் கல்யாண சுந்தரத்தின் தாயாரும் சகோதரிகள். அவர்கள் சூலூரை சேர்ந்தவர்கள். அவர்களோடு பழக பழகத்தான் அவர்களுடைய அந்த குடும்ப பாரம்பரியம் எப்படியெல்லாம் சென்னைக்கு சென்று அவர்கள் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறார்கள் என்று. நாங்கள் உயர்நிலைப் பள்ளியிலும் கல்லூரியிலும் படித்துக் கொண்டிருக்கும் போதெல்லாம் திரைப்படங்களை தவிர வேறு பொழுதுபோக்கு இல்லை என்பதால் படம் பார்ப்பதற்கு செல்லும் போதெல்லாம் தேவரின் படங்களை பார்க்க போவோம். அன்று சிவாஜியும் எம்ஜிஆரும் தான் திரைத்துறையில் இருந்தார்கள். அண்ணன் அப்பொழுதுதான் புதிதாக 65களுக்கு மேல் படத்தில் நடிக்க ஆரம்பித்து வந்து கொண்டிருக்கிறார். எனவே திரை ஈர்ப்பு இருந்தது. ஆனால் அந்த திரைத்துறையில் திட்டமிட்டு ஒரு மனிதர் திரைத்துறை என்பது சாதாரணம் அல்ல. திட்டமிட்டு ஒரு மனிதர் கோவையிலிருந்து சென்று எந்த விதமான சொந்த ஸ்டூடியோவும் இல்லாமல் முருகனை மட்டும் நம்பி, முருகனோடு இணைந்து எம்ஜிஆரை மட்டும் நம்பி 72 படங்கள் வரை அந்த குடும்பங்கள் தயாரித்திருக்கின்றன. அவருடைய மறைவுக்கு பின்னரும் பட தயாரிப்பு தொடர்ந்தது. நான் கொஞ்ச காலம் வடநாட்டில் வாழ்ந்திருந்தேன். அந்த காலகட்டங்களில் ராஜேஷ் கண்ணா, தர்மேந்திரா, சசி கபூர், அமிதாப் பச்சன் போன்றவர்கள் எல்லாம் தேவர் பிலிம்ஸ் படத்தில் நடித்து அவை வடநாட்டிலும் பெரிய வெற்றியை பெற்றிருக்கின்றன. அதுவும் ஹாத்தி மேரா சாத்தி என்ற ராஜேஷ் கண்ணாவின் படம் அந்த காலங்களில் திரையிட்ட இடங்களில் எல்லாம் மிகப்பெரிய வசூலை பெற்று தந்திருக்கிறது. அங்கு கூட தேவர் அவர்கள் செல்லும் போது அந்த சந்தனமும் திருநூறும் பூசிய உடம்பில் ஒரு போர்வையை போர்த்து கொண்டு வருவதாக புகைப்படங்கள் எல்லாம் இருக்கின்றன. அவர் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தது மட்டுமல்லாமல் இந்த புத்தகத்தை படிக்கும்போது இன்னும் சில தகவல்கள் தெரிகின்றன. எப்படியெல்லாம் அவருடைய தன்னுடைய மனதில் தோன்றியதையெல்லாம் முருகனுக்கே அர்ப்பணித்து இருந்திருக்கிறார் என்று. ஏ.பி. நாகராஜன் இன்னொரு இந்த சேலம் பகுதியிலிருந்து, சங்ககிரி பகுதியிலிருந்து சென்ற இந்த மண்ணை சேர்ந்த மனிதர். அந்த காலத்தில் நமக்கு அவருடைய திருவிளையாடல், கந்தன் கருணை என்ற தில்லானா மோகனாம்பாள் வரை அவரை பற்றி தெரியாதவர்களே இருக்க முடியாது. தேவர் பிலிம்ஸ் என்ற பெயரை சூட்டியதும், தேவர் எடுத்த முதல் படமான தாய்க்குப்பின் தாரம் படத்திற்கு பெயரை சூட்டியதும் திரு ஏ.பி. நாகராஜன் அவர்கள்தான். அந்த அளவுக்கு அவர்கள் இருவரும் மிகுந்த நட்போடு இருந்திருக்கிறார்கள். அது இந்த புத்தகத்தில் பதிவாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நாம் ஹாலிவுட் படங்களை எல்லாம் பார்க்கும்போது வால்ட் டிஸ்னி போன்றவர்கள் மற்றும் மிருகங்களை வைத்தெடுத்த ஹட்டாரி படத்தை எல்லாம் அந்த காலத்தில் பார்த்திருப்போம். ஆனால் தமிழ் திரையுலகில் அந்த காளை சண்டையோடு ஆரம்பித்து தாய்க்கு பின் தாரத்தில் இருந்து தன்னுடைய எல்லா படங்களிலும் சிங்கம், புலி என்று விதவிதமான யானைகளை வைத்துக்கொண்டு கடைசி வரை அற்புதமான படங்களை அளித்து ஆட்டுக்கார அலமேலு என்ற படம் பெரிய சாதனையே செய்து எம்ஜிஆர் அளவுக்கு ஆட்டையும் சூப்பர் ஸ்டார் ஆக்கியவர் நமது சாண்டோ சின்னப்ப தேவர் அவர்கள். அதாவது திரையுலக வெற்றி என்பது அவ்வளவு சாதாரணமாக வருவதல்ல. திட்டமிடல் என்பதுவும் அவ்வளவு சாதாரணமாக முடியாது. பொருளாதாரத்தை பார்க்க வேண்டும், விநியோகஸ்தர்களை பார்க்க வேண்டும், மக்கள் ரசனையை பார்க்க வேண்டும். இன்றெல்லாம் இருக்கக்கூடிய நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம் திரைக்கதை அமைப்பது எப்படி என்று. இந்த மனிதர் ஐந்தாவது கூட படித்திருக்க மாட்டார். ஆனால் அவருடைய படங்களின் திரைக்கதைகள் அத்தனையும் பார்த்தால் மிக சிறப்பாக இருக்கும்.
கலைஞானம் என்றவரை அண்ணன் தான் ஒரு முறை அறிமுகப்படுத்தி வைத்தார். அவருடன் பேசிக்கொண்டிருக்கும் போது தேவர் பிலிம்ஸ் கதை லாக்கா என்று ஒன்று இருக்கும், அத்தனை பேரையும் அழைத்து வந்து அங்கே அமர வைத்து கதைகளை கேட்டு அதில் கருத்துக்களை சொல்லி இந்த திரைக்கதை என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று இறுதியில் அவர்தான் முடிவு செய்தாராம். எனக்கு தெரிந்து தேவர் பிலிம்ஸ் அளவுக்கு வெற்றி படங்களை எடுத்தவர்கள் யாருமே கிடையாது. மக்கள் திலகம் அவர்கள் அரசியலுக்கு சென்று முதலமைச்சரான பின்னால் தேவரின் பார்வை ஆன்மீக பக்கம் திரும்பி ஆன்மீக படங்களாக அவர் எடுத்த துணைவன், தெய்வம் போன்ற படங்கள் இன்றும் தமிழ் மக்களால் கொண்டாடப்படுகின்றன. தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவங்களையே அந்த திரைப்படங்களில் பிரதிபலிக்குமாறு அவர் எடுத்துக்கொண்டார். தான் செய்யக்கூடிய எந்த செயலுக்கும் முருகன் தான் காரணம் என்று ஒரு முருகன் அடிமையாகவே வாழ்ந்திருக்கிறார். இந்த புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியை சொல்லுகிறேன். ஒரு முறை அவருடைய பெட்டகத்தை திறந்து பார்க்க வேண்டும் என்று யாரோ சொல்லி இருக்கிறார்கள். அப்போது பெட்டகத்தை திறந்து பார்த்தால் அதில் பணமோ பொன்னோ வைரமோ நகையோ இல்லை. பழனி முருகன் கோயிலிலிருந்து அந்த முருகனுக்கு பூஜை செய்து எடுத்து வந்த அந்த கோவணங்களாக அதிலே உள்ளே வைத்திருக்கிறார். அதுதான் அவர் சேர்த்து வைத்த சொத்து என்று அவர் சொல்லி அந்த நம்பிக்கையிலேயே எங்கெங்கெல்லாம் முருகன் கோயில்கள் இருக்கின்றனோ அத்தனை முருகன் கோயில்களுக்கும் தன் தயாரிப்பில் முருகனையே ஒரு பங்காக எடுத்துக்கொண்டு அவர் செய்து கொண்டிருக்கிறார். நமது கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய மருதமலை இன்றளவும் அவரது புகழை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அது மட்டுமல்ல, எத்தனையோ கிருபானந்த வாரியார் போன்ற மகான்கள் இறை ஆண்மையை ஆன்மீகத்தை வெளியே சொல்லக்கூடியவர்கள், அவர்களுடைய நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் இவர் உந்துகோலாக இருந்தது மட்டுமல்லாமல் திரைப்படத்துறையிலும் அவர்களை கொண்டு வந்து வைத்து ஆன்மீகத்தை பரப்ப வேண்டும் என்பதில் முழு மூச்சாக அவர் ஈடுபட்டிருந்திருக்கிறார். எல்லா கலைஞர்களுக்கும் பொருளாதார மேன்மை என்பது ஒரு ஹார்வர்டு யூனிவர்சிட்டியிலேயோ ஸ்டான்ஃபோர்ட்லேயோ படிக்க வேண்டியதில்லை. இந்த கொங்கு மண்ணில் பிறந்து வெற்றி பெற்ற அத்தனை தொழிலதிபர்களிடம் வந்து அமெரிக்கக்காரர்கள் கற்றுக்கொள்ளலாம் மேலாண்மை எப்படி செய்வது, நிதியாண்மை எப்படி செய்வது என்று. அப்படி திரைத்துறையில் நிதியாண்மையை அனைவருக்கும் வெற்றிகரமாக கற்றுக் கொடுத்த மாமனிதர் சாண்டோ சின்னப்பதேவர் அவர்கள். எத்தனை எத்தனை நாளில் படம் வர வேண்டும் என்றால் அது வர வேண்டும் என்று திட்டமிட்டதோடு அதில் வரக்கூடிய லாபத்தொகையும் அப்பப்போது பிரித்து கொடுத்து வீட்டில் உலை வைத்துவிட்டு அரிசி இல்லை என்றால் தேவர் வீட்டுக்கு சென்றால் நிச்சயம் கிடைக்கும் என்றும் அளவுக்கு அவர் வாழ்ந்திருக்கிறார். அதையும் இந்த புத்தகத்தில் பதிவு செய்திருக்கிறார்கள். இன்னொரு செய்தி பத்திரிகையில் படித்தது. அந்த காலங்களில் பச்சிராஜா ஸ்டூடியோவில் மலைக்கள்ளன், அதற்கு முன்னால் ஜூபிட்டர் என்று இங்கு கோவையில் தான் பட தயாரிப்பு நிறுவனங்கள் இருந்தன. எம்ஜிஆரும் சாண்டோ சின்னப்பதேவர் அவர்களும் மிகவும் நட்புணர்வோடு இருந்த காலகட்டங்களில் அவர்களுக்கும் வறுமை இருந்திருக்கிறது. ஒரு முறை எம்ஜிஆர் வீட்டின் வறுமையை பார்த்து, இந்த சாண்டோக்களெல்லாம் அன்னைக்கெல்லாம் அந்த அரை ட்ரௌசர் போட்டிருப்பாங்கல்ல, மிகப்பெரிய பாக்கெட் இருக்கும் போல் இருக்கு. வீட்டில் இருந்து ஒரு பாக்கெட்டில் அரிசியும் ஒரு பாக்கெட்டில் பருப்பும் நிரப்பி கொண்டு போய் எம்ஜிஆரின் தாயாரிடம் கொடுத்து உணவு செய்ய சொல்லி இருக்கிறார்கள். அது எம்ஜிஆருக்கு பின்னாளில் தான் தெரிந்திருக்கிறது. அப்பொழுதிருந்து தொடர்ந்த நட்பு எனக்கு தெரிந்த திரையுலகில் அப்படிப்பட்ட ஒரு நட்பு கடைசி வரை தொடர்ந்தது கிடையாது. எம்ஜிஆர் குண்டடிபட்டு படுத்திருந்த காலத்திலும் அதற்கு முன்னால் ஒரு விபத்தில் படுத்திருந்த காலத்திலும் சாண்டோ சின்னப்பதேவர் அவர்கள் சென்று மிகப்பெரிய தொகையை அவரிடம் கொடுத்துவிட்டு அடுத்த படத்திற்கு அட்வான்ஸாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று அவருக்கு தேவைப்பட்ட போதெல்லாம் இந்த வள்ளல் அந்த வள்ளலுக்கு வழங்கி இருக்கிறார் என்றால் எப்படிப்பட்ட ஒரு பெருமை மிகு வாழ்க்கையை இவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இவ்வளவு பிரபலமாக இருந்தும் மிக எளிமையாகவும் அன்போடும் அத்தனை பேரிடமும் பழகி இருக்கிறார். செல்வர்க்கு அழகு செழுங்களை தாங்குதல் என்பது போல தன்னுடைய உடன்பிறப்புகள், சொந்தக்காரர்கள் அத்தனை பேருக்கும் அழைத்து அத்தனை பேரையும் அரவணைத்து அவர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு விளக்கேற்றி வைத்த வள்ளலாக இவர் இருந்திருக்கிறார். இந்த கொங்கு மண் உலகத்திலேயே தொழில் முனைப்புக்கும் கல்விக்கும் பண்புக்கும் பெயர் போனது. இங்கிருக்கக்கூடிய தேவர் சமுதாயம் என்பது சூலூரிலிருந்து ராமநாதபுரம், பட்டணம், பள்ளபாளையம் போன்ற இடங்களில் இருந்தாலும் தெற்கத்திலிருந்து அவர்கள் இந்த கொங்கு மண்ணுக்கு வந்த பின்னால் அவர்களும் இந்த கொங்கு மண்ணை சேர்ந்த பண்போடு மாறிவிட்டார்கள். வழக்கமாகவே நாங்கள் மதுரை ராஜபாளையம் எல்லாம் வியாபாரத்துக்கு போகும்போது ஜென்ரலாக பேசிட்டு இருந்தா சொல்லுவாங்க, தேவ மாறினா அடிதடி பின்னி எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கோவையில் இருப்பவர்கள் மிகவும் கண்ணியமாக இந்த மண்ணின் மனத்தோடு தொழிலிலும் சரி, குடும்ப உறவிலும் சரி, நட்பிலும் சரி, அரசியலிலும் சரி, அத்தனை முன்னணியில் இருந்தாலும் அந்த கண்ணியத்தை தவற விடாமல் காத்து கொண்டிருப்பது இந்த கோவை மண்ணுக்கு பெருமை. எந்த தொழில் செய்தாலும் எந்த ஊருக்கு சென்றாலும் கோவையிலிருந்து வந்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு ஒரு தனி மதிப்பே இருக்கும். அது கலைஞர்களாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, பொறியாளர்களாக இருந்தாலும் சரி, அண்ணனை போன்ற திரைக்கலைஞர்களாக இருந்தாலும் சரி, இந்த மண்ணின் மனம் இருந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட எண்ணத்தோடு அவர் செய்த ஒவ்வொரு சின்ன செயலும், அவர் யாராருக்கெல்லாம் எப்படியெல்லாம் உதவி செய்திருக்கிறார் என்று அதை படிக்கும்போது மனதிற்கு மிகவும் பெருமையாக இருக்கும். சாதாரண மனிதர்களாக நாம் வாழ்வது அது சாதாரணம்தான். ஆனால் அசாதாரண மனிதர்கள் இந்த சாதாரண மனிதர்கள் இந்த உயரத்திற்கு வரும்போது அவர்கள் செய்த செயல்கள் அதிகமாக பேசப்படவிட்டாலும் காலத்திற்கும் அது நிலைத்து நிற்கும்.
எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் வாழுகின்ற இடத்தில் மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா என்ற பாடல் பாடப்படுகிறதோ, இந்த தலைமுறையிலும் அந்த பாடல் தமிழ் இருக்கும் இடத்திலெல்லாம் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. அது என்றென்றும் அந்த ஒலித்துக் கொண்டே இருக்கும். அதன் பின்னால் அந்த தேவரின் ஆசீர்வாதம் இந்த தமிழ் மக்களுக்கு மட்டுமல்ல, அந்த முருகனை கொண்டாடும் தமிழ் மக்களுக்கு மட்டுமல்ல, இவர்களுடைய குடும்பத்தாருக்கும் அந்த வாழ்த்தும் அந்த பண்பும் அந்த பரிவும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். தேவரின் குடும்பத்தில் நாங்கள் பிறந்திருக்கிறோம், அவர் எங்களை சேர்ந்தவர் என்று சொல்வது அவர்களுக்கு பெருமை. தேவரின் படத்தில் நடித்திருக்கிறோம் என்று சொல்லி என்றும் தேவரின் புகழை கொண்டாடி கொண்டிருக்கும் அண்ணனை போன்றவர்கள் இருக்கின்ற திரைத்துறையில் இருப்பது அவர்களுக்கு பெருமை. அந்த குடும்பங்களோடு பழகி அவர்கள் வாழ்ந்த இடங்களில் நாம் வாழ்ந்திருக்கிறோம் என்பது நமக்கு இருக்கக்கூடிய பெருமை. ஒரு பொருளை ஈட்டுவது என்பது சாதாரணம். இன்றெல்லாம் உலகத்தில் ஆயிரம் பேர் ஆயிரம் சொன்னாலும் இன்றும் செல்வத்தில் குறைவில்லாத நாடு நமது நாடுதான். வெள்ளையர்கள் வந்து சுரண்டி சென்ற பின்னாலும், அதற்கு முன்னால் படையெடுத்தவர்கள் சுரண்டி சென்ற பின்னாலும், இன்று இருக்கக்கூடிய நமது அரசியல்வாதிகள் சுரண்டிய பின்னாலும் இன்னும் செல்வம் நமது நாட்டில் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கிறது. நாம் எல்லாம் வளமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய அடுத்த தலைமுறை இன்னும் வளமாக வாழ்வதற்காக தொழில்துறையிலும் சரி, கணினித்துறையிலும் சரி, மருத்துவத்துறை, கல்வித்துறை அத்தனையிலும் உலகத்தில் இன்று வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறவர்கள் தமிழர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். அந்த தமிழ் மண்ணில் நமக்கு முன்னோடியாக வாழ்ந்து நம் வாழ்க்கையில் ஈட்டுகின்ற பொருளை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர் விட்டு சென்ற அந்த வாழ்க்கை முறையை நாம் அனைவரும் பின்பற்ற வேண்டும். இப்படிப்பட்ட மாமனிதர்கள் வாழ்ந்தது நமக்கெல்லாம் பெருமை என்று அதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு அந்த கதையையும் சொல்லிக் கொள்ளலாம். அந்த வள்ளல்களின் வரிசையில் உங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது, சொன்னால் அண்ணன் கோபித்துக் கொள்வார். இவரும் ஒரு மிகப்பெரிய வள்ளல். தான் குறைவாக சம்பாதித்துக் கொண்டிருந்த காலத்திலேயே SSLC படிக்கின்ற மாணவர்களுக்கு ஒரு அறக்கட்டளையை உருவாக்கி இன்றும் அந்த அறக்கட்டளையை சிவகுமார் புதல்வர்கள் திரு சூர்யா, கார்த்தி இவர்களோடு இணைந்து நடத்தக்கூடிய அந்த அறக்கட்டளை மிகவும் பின்தங்கிய மாணவர்களுக்காக இலவசமாக அத்தனையும் செய்து கொடுத்து கல்லூரியில் சேர்வதிலிருந்து தொடர்ந்து ஆண்டுக்கணக்காக அவர்கள் கோடிக்கணக்கான பணத்தை செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் இந்த கொங்கு மண் கற்றுக் கொடுத்த அந்த பாடம், அந்த பாடத்தை கற்றுக் கொடுத்த தேவர் போன்றவர்கள் வாழ்ந்திருந்த மண் என்பது இது.
நிறைய பேருக்கு தெரியாது, உலகத்திலேயே முதல் அறக்கட்டளை, பெரிய அறக்கட்டளையை ஆரம்பித்த ராக்கஃபெல்லர் விவேகானந்தர் சொல்லித்தான் அதை ஆரம்பித்தார் என்று நிறைய பேருக்கு தெரியாது. இப்படி உலகத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பதற்காக இருக்கக்கூடிய மண், கோயில்களை வைத்து அங்கு பணம் கொடுத்து கல்விச்சாலைகளுக்கு கொடுத்து உலகத்திலேயே 95% அறக்கட்டளைக்கு என்று எழுதி வைத்து மிக பிரம்மாண்டமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய டாடா நிறுவனம் தான் இந்த அறக்கட்டளையிலேயே சிறப்பான நிறுவனம் உலகத்தில். அப்படிப்பட்ட மண்ணில் வாழ்ந்ததற்காகவும் அப்படிப்பட்ட இடங்களில் நாம் பாரம்பரிய பெருமையோடு இந்த குடும்பத்தாரோடு கலந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதும், இந்த புத்தகத்தை தொகுத்து எங்களுடைய பாரம்பரியம் இப்படி, தேவர் அவர்கள் இப்படி வாழ்ந்தார்கள், இவர் எப்படி திட்டமிட்டு, படிப்பறிவு குறைவாக இருந்தாலும் ஏட்டு படிப்பு, வாழ்க்கை படிப்பெல்லாம் மீறிய படிப்பு, அந்த ஏட்டு படிப்பு குறைவாக இருந்தாலும் சென்னை போன்ற ஒரு பெருநகருக்கு சென்று இந்தியாவையே அதிரடிக்கும் அளவுக்கு தன்னுடைய துணிவாலும், அவருக்கு ஆங்கிலம் தெரியாது, இரண்டே நிகழ்ச்சிகளை சொல்லுகிறேன். அவர் மேடையில் பேச போனால் ஆங்கிலத்தில் பேசி முடித்து விடுவாராம். முருகா கிவ்ஸ் தேவர் டஸ் என்று சொல்லிவிட்டு வந்து விடுவார். அதுதான் அவரோட இங்கிலீஷ். ராஜேஷ் கண்ணா மாதிரி பெரிய நடிகர்களுக்கு கதை சொல்லும் போது கூட you come, lion comes, elephant comes, you sit on that, இந்த மாதிரி புரோக்கன் இங்கிலீஷ்லேயே கதையை சொல்லி பெரிய பெரிய ரெக்கார்டுகளை எல்லாம் இவரே பிரேக் செய்திருக்கிறார். ஒரு நகைச்சுவை நிகழ்ச்சியை மட்டும் சொல்லி முடிவு செய்து கொள்ளுகிறேன். ஒரு முறை ராஜேஷ் கண்ணாவும் இவரும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்திருக்கார்கள் ஆத்திமேரா சாத்தி ஷூட்டிங்கின் போது. அப்பொழுது ராஜேஷ் கண்ணா ஏதோ கிண்டலாக இவருடைய வயதை பற்றி கேட்டு ஏதோ சொல்லி இருக்கிறார். அப்ப தேவர் சொல்லியிருக்காரு, ராஜேஷ் கண்ணா நான் செய்யறது உன்னால செய்ய முடியுமா, நீ செய்யற எல்லாத்தையும் என்னால் செய்ய முடியும்னாரு. ராஜேஷ் கண்ணா ஏதோ ஒரு மூடில் சொல்லியிருக்காரு, செய்யுங்களே என்னால, இல்லை நான் செய்யறது உன்னால செய்ய முடியாது, ஏதோ ஒரு பணம் பெட்டு கட்டிக்கலான்னு ஒரு 1000 500 பெட் கட்டிட்டாங்க. சரி செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். சாண்டோ சின்னப்ப தேவர் தன்னுடைய பல் செட்டை கழட்டி வச்சிட்டார். ராஜேஷ் கண்ணா ஐயா நான் தோற்று விட்டேன் விட்டு விட்டார். அப்படி ஒரு நகைச்சுவை மிகுந்த மனிதராக, திரைத்துறையில் நகைச்சுவை என்பது ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் ஆளுமை என்றால் காமராஜருக்காக அவர் செய்த காரியம், அரசியலில் எண்ணங்கள் வேறுபட்டு எம்ஜிஆரை போன்று டிஎம்கேவில் இருக்கிறவங்களும் சரி, காங்கிரஸில் இருக்கிறவங்களும் சரி, அவர் சிவாஜி கணேசனை வைத்து படம் எடுத்ததே கிடையாது. ஆனால் இவருடைய மணி விழாவை சிவாஜி கணேசன் தலைமையில் தான் நடத்தி இருக்கிறார்கள். அப்படி எல்லாருடனும் நட்புறவோடு இருந்தாலும் காமராஜர் வாழ்ந்த இல்லத்தை காமராஜருக்காக அவர் வாங்கி தந்தது இங்கே பதிவாகி இருக்கிறது. யாருக்கும் வெளியே தெரியாமல் தொகையை எடுத்துச் சென்று அந்த பணத்தை கட்டி அந்த வீட்டை அவர் மீட்டுக் கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட வள்ளல்கள் வாழ்ந்த மண் இது. நம்முடைய இளைய தலைமுறையும் நிறைய சம்பாதிக்கும் போது எல்லோரோடும் பகிர்ந்து இயன்றவரை தான தர்மங்கள் செய்ய வேண்டும். அந்த தான தர்மத்தின் பயன் வரக்கூடிய நமது சந்ததிக்கு உபயோகமாக வேண்டும். அந்த முருகப்பெருமானின் அருள் மருதமலை மாமணியே என்ற அந்த பாட்டு ஒலிக்கும் வரை இருந்து கொண்டே இருக்கும். அந்த தமிழ் இசை வெள்ளத்தில் இந்த தமிழ் சமுதாயமே பெருமை பெற வேண்டும். இந்த தம்பதிகள் வாழையடி வாழையாக வரும் அந்த வள்ளல் குணத்தின் தொடர்ச்சியோடு நன்றாக வாழ்ந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் பெருமை சேர்க்க வேண்டும். இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.